nerupputhamizhan. சிந்து நதி நீரை நிறுத்தியது இந்தியா. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்தியா ஒரு விபரீதமான ஒரு அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்கு. இதனால் சிந்து நதி நீரை நிறுத்தியதுனால பாகிஸ்தான் ஒரே படுபயங்கரமாக இருக்குது. இப்போது போருக்கான இது வந்து ஒரு ஆயத்தமா அப்படின்னு பாகிஸ்தானும் கேள்வி எழுப்பியிருக்கு. சிந்து நதி நீரை இது வரைக்கும் 1960க்கு பிறகு இது வரைக்கும் எத்தனை கார்கில் போர் நடந்திருக்கு, பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்திருக்கு, பல இந்தியர்கள் பல இந்திய இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலைகளும் கூட இந்தியா இந்த முடிவை எடுக்கலை. ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதா தள கட்சியினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு முடிவாக நாம் சில பேர் பார்த்தாலும் அப்பாவி மக்கள் பாகிஸ்தானில் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது.